கரூர் அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் ராப்பத்து இரண்டாம் நாள் சுவாமி திருவீதி உலாவில் வைகுண்ட நாராயணன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கரூர் மேட்டு தெரு ஸ்ரீ அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் கடந்த பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரமபத வாசல் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நாள்தோறும் தற்பொழுது ராப்பத்து நிகழ்ச்சி நடைபெற்று வரும் நிலையில் இன்று இரண்டாம் நாள் ராப்பத்து நிகழ்ச்சியான சுவாமி வைகுண்ட நாராயண அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆலய மண்டபத்திலிருந்து மேலதாளங்கள் முழங்க அபயப்பிரதான ரங்கநாத சுவாமி வைகுண்ட நாராயணன் ஆலய மண்டபத்திலிருந்து புறப்பட்டு ஆலயம் வெளிப்புறப்பாடு நடைபெற்ற பிறகு ஆண்டாள் சன்னதி அருகே சுவாமிக்கு மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்ற பின்னர் திருவீதி உலா நிறைவு பெற்றது. ஆலயம் குடிபுகுந்த சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் அனைவருக்கும் துளசி மஞ்சள் உட்பட பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. கரூர் அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நடைபெற்று வரும் ராப்பத்து இரண்டாம் நாள் நிகழ்ச்சியான இன்று சுவாமி வைகுண்ட நாராயணன் அலங்காரத்தை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.